தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ
கேப்ஷன் மாத்தி போடாம கரெக்டா போட்டீங்கன்னா சரியா.
Ah, okay sir. Excuse me sir, manager இல்லையா?
Madam, sorry.
Manager சாரை தேடி வந்தேன்.
ஓ, யார் அவரு?
அது
அடே, இங்க என்னடா நடந்துட்டு இருக்கு? ஒரு ஸ்டாஃப் இவ்வளோ நெருக்கமா மேனேஜர் பக்கத்துலயா? ஏ, அந்த பொண்ணு நம்மளை பொறுத்தளவில் சாதாரண ஸ்டாஃப். ஆனா மேனேஜருக்கு அந்த பொண்ணு பொண்டாட்டி. அது தெரியுமா உனக்கு? என்னது பொண்டாட்டியா? டேய் டேய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அந்த பொண்ணும் மேனேஜரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார விரும்பியிருக்காங்க, லவ் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தனால இப்படி பிரிஞ்சிருக்காங்க. ஓ, ஓகே ஓகே.
சரி, இப்போ ஓகே.
ஏ இனியா, ஏன்டி இப்படி என்னை பார்த்தே கொள்ற? உன் பார்வையே என்னை கொன்றும் போல இருக்கு.
நீ தானே சக்தி சொன்ன, எப்போதுமே நான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு. அதான் என்னையும் மீறி உன்னை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
கடவுளின் கனவில் இருவரும் இருப்போமே, கவிதையின் வடிவில் வாழ்ந்திட நினைப்போமே.
இருவரும் நடந்தால் ஒரு நிழல் பார்ப்போமே, ஒரு நிழல் அதிலே இருவரும் தெரிவோமே.
சில நேரம் சிரிக்கிறேன், சில நேரம் அழுகிறேன் உன்னாலே.
ஏ இனியா, இங்க பாரு, எல்லாரோட காதலுமே பிரிவு இருக்கத்தான் செய்யும். ஆனா நம்மளோட காதல் எதுக்கு பிரிஞ்சு இருக்குன்னே தெரியல. என்ன, அத நம்ம ரெண்டு பேரும் உணரணும்னா நம்மளோட கடந்த காலத்துக்கு போய் தான் ஆகணும் இனியா.
கடந்த காலத்தை மறக்க தான் நினைக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நல்லது நடந்தா அதை நினைச்சு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனா வலியை தரக்கூடிய விஷயங்கள் நடந்திருந்தா அதை நினைக்கவே கூடாது. ஏன்னா திரும்ப வலிக்கு மேல வலியா வந்து சேர்ந்துரும். அதனால பாஸ்ட என்னைக்குமே நினைக்க கூடாது.
ஓகே தான், பட் நம்ம லைஃப்ல என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம ரிவைண்ட் பண்ணி பார்க்கும்போது அப்போ அதில் ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைக்கல. அதாவது இப்போ பிரிஞ்சிருக்க இந்த பிரிவுக்கு. இங்க பாரு, லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் அந்த எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் நாம காரணமாக இருக்கணும்னு எந்த அவசியமுமே இல்லை இனியா. என் மேலே இந்த அளவுக்கு வெறுப்பை காட்டுற நீ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த, அதை கொஞ்சம் அப்படியே நினைச்சு பாரு பாரு.
பாத்தியாடி, சின்ன குழந்தைக்கு கூட தெரியுது நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு சொல்றேன். நினப்பு தான் பொழப்பு கெடுக்குமா இனியா? அவ உன் கையில இருக்கிற இன்னொரு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு போய் சொல்லியிருப்பாளோ என்னமோ. உனக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான். உன்னை விட நான் அழகா இருக்கேன்னு பொறாம. ஆமாம், அப்படி பொறாம இருந்துட்டா. செல்லக்குட்டி, அக்கா அழகா இருக்கனா? சரி, இப்போ நீங்க அக்காவை அழகா இருக்கேன்னு சொன்னனால இந்த ஐஸ்கிரீமும் உங்களுக்கு. ஐ, எனக்கு இன்னொரு ஐஸ்கிரீமுமா? ஆனா அம்மா நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்பு சரியில்லாம போயிடும்னு சொல்லிருக்காங்க. அது தினமும் சாப்பிட்டாதான் அப்படி, எப்பயாவது ஒரு தடவை சாப்பிட்டாலும் அப்படி கிடையாது. ஓகேவா? இந்த ஐஸ்கிரீமையாவது கீழே போடாம பத்திரமா வச்சு சாப்பிடுவீங்களா? ஓகேவா? சரிங்க அக்கா. ஐடி செல்லம், இந்தாங்க. சரிங்க அக்கா, நான் வரேன். டாடா, பை பை, see you. சரிடி செல்லம். போலாமா? ம்.
ஏய், இடியட் மாதிரி பண்ணிட்டு இருக்காத. உனக்கு எனக்கு காலேஜ்ல பிரச்சனை முடிஞ்சிருச்சு. என்ன தேவையில்லாம பெருக்கி இங்க வந்து இந்த பார்க்ல வம்பிழுத்துட்டு இருக்க?
ஏய், ப்ராப்ளம் என்னமோ காலேஜ்ல முடிஞ்சதுதான். ஆனா நீ எனக்கு வாங்கி கொடுத்த அவமானம் என்ன விட்டு போகலையே. சோ உன்னை கொல்லலாம்னு வந்திருக்கேன்.
டேய், சைக்கோ மாதிரி பண்ணாத. பைத்தியமா நீ? அவமானப்பட்டதுக்கு கொல்லணும் வந்தானா? எங்க கொல்லுவா கொல்லுவா பார்க்கலாம்.
ஆமா, நான் பைத்தியம் தான். ஏன்னா அத்தனை கேர்ள்ஸ் முன்னாடி நீ அசிங்கப்படுத்தினீல, அப்போ நான் உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிட்டேனா? ஏய், என் பேக்ரவுண்ட் என்ன, நான் எப்படிப்பட்ட ஆளு, என் ஸ்டேட்டஸ் என்ன, அதெல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாதா? தேவையில்லாம வம்பிழுத்துட்டில. சோ செத்து உயிரோட இருக்காது.
ஓ சரி, வா குத்து வா.
குத்துடா, ஏன்டா பாத்துக்கிட்டே இருக்க? ஏய் இனியா, வாய மூடு. அவன் கத்திய வச்சுட்டு குத்த வரான். வாய மூடிக்கிட்டு அமைதி அப்படி நிக்கிற. வந்து குத்து குத்துன்னு அவன் குத்திட்டா செத்து போயிருவேன். அது உனக்கு தெரியுமா தெரியாதா? குத்து குத்துன்னு பெரிய இவனாட்ட பேசுற.
ஏ யாருடி நீ? என்னமா உனக்கு குத்த வந்தோன்னு அப்படி பறிஞ்சு கட்டிட்டு வர? யார் நீ?
ஏய், நான் யாருங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளவு தைரியம் இருந்தா எப்படி ஒரு ஏரியால கத்தி வச்சு குத்த போவ? என்ன உங்க ரெண்டு பேத்துக்கும் என்னதான் பிரச்சனையா இருக்கட்டுமே, அதுக்கு கத்தி வச்சு குத்த போவியா?
ஏய், ஏதோ ஒரு ப்ராப்ளம் உனக்கு என்ன? உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. வேடிக்கை தான் பார்க்க வந்தா அந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே? இதுக்கு தேவையில்லாம கத்தி பிடிங்கி என்ன குத்தல நின்னுட்டு இருக்க? அவன் என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா? இது காலேஜ்ல என்ன அத்தனை கேர்ள்ஸ் முன்னாடி அசிங்கப்படுத்தினான். அப்போ அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? அதனாலதான் அவனை குத்தி கொண்டுலான்னு வந்தேன்.
டேய் மெண்டல், சைக்கோவா நீ?
அசிங்கப்படுத்தினா குத்தி கொள்வானா? சீ ஏடா இதெல்லாம் அசிங்கம்னா வாழ்க்கையில எவ்வளவு எவ்வளவு பெரியவா அசிங்கம் இருக்குண்டா. அதுக்கெல்லாம் இப்போ ஒவ்வொருத்தரும் தூக்கல தான்டா தொங்கணும். சீ.
ஏய் நிறுத்துடி, நீ ஒண்ணு எனக்கெல்லாம் லெசன் எடுக்க வேணாம், ஓகேவா? என்னமோ அவன் புருஷன் மாதிரி வந்து அப்படி தடுத்து நிறுத்தி சண்டைக்கு வர, அவன் யாரடி உனக்கு?
ஆமாடா, அவர் என் புருஷன் தான், என்ன பண்ணுவேன்? மெண்டல் ஆஸ்பத்திரியில இருக்க வேண்டியது இங்க வந்து நின்னுட்டு இருக்கு. லூசு லூசு, வெளியே வந்துட்டு போய் சொன்னீங்கன்னு வச்சுக்க சிரிச்சிருவானுங்க. இதான் உன்னை கடைசி இந்த பார்க்ல பாக்குறது நானே. இனிமே இவர்கிட்ட வம்பிழுக்கிறத நான் பார்த்தேன் அவ்வளவுதான். நீ என்ன குத்தி கொள்றது, நான் உன்னை குத்தி கொள்றேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் சரியான ரவுடிடா. ரவுடி அக்கா, ரவுடி அக்கா, எங்களை மன்னிச்சிருங்கக்கா.
என்ன இவன் மிரட்டுற? உன்னை உருக்கி அடி.
ஏய் இடியட், கையறா. ஏய் உனக்கு எனக்கு தானே பிரச்சனை, இப்ப எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க? அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, போடா.
தடவை தப்பிச்சுட்ட, அடுத்த தடவை கண்டிப்பா மிஸ் ஆக மாட்டேன். வர்றேன். மூஞ்சி முகரை.
இடியட். ஏய் இனியா சைக்கோ மாதிரி. அமைதியா இருப்பவி, அறிவில்ல? வளர்ந்திருக்கல எருமை மாடு மாதிரி. அவன் கத்திய வச்சு குத்த வரான், அப்படி பேன பொம்மையாட நின்னுட்டு இருக்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலும் குத்தி இருப்பான். அப்புறம் என்ன பண்ணிருப்ப? முண்டா முண்டா உன்னை சொல்லிட்டு இருக்கேன், பல்ல காமிச்சிட்டு இருக்க. ஆளும் மூஞ்சியும். சோ எப்படிடா இப்படி இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு பொண்ணு ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டா அப்படியே வந்து ஹீரோ மாதிரி காப்பாத்துவீங்க. இப்போ நீங்க மாட்டிக்கிறீங்க, உங்களுக்கு நாங்க ஹீரோயினி மாதிரி வந்து காப்பாத்துறோம். சோ அந்த தைரியத்துல இருப்பீங்களா? இங்க பாரு, இப்படி இருந்து வச்சுக்கோ நீ ஏமாத்திடுவாங்க. மூஞ்சியை பாரு.
அதான் குத்துறதுக்குள்ள வந்து காப்பாத்திட்டீங்களே.
எல்லா நேரம் நான் வந்து உன்னை காப்பாத்த முடியுமா? நீ தான் உன்னை பார்த்து சேஃபா வச்சுக்கணும். கொஞ்சம் மிஸ் இருந்தாலும் உன்னை குத்தி இருப்பான். அப்புறம் இவளுக்கு என்னாச்சு?
அப்புறம்
என்ன பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க?
ரொம்ப thanks என்னை குத்துறதுக்குள்ள வந்து காப்பாத்தினதுக்கு. உங்க பேர் என்ன?
இது நல்லா இருக்கே. அப்படியே வந்து ஹீரோயின் வந்து காப்பாத்திட்டா போதுமே. அப்புறம் உங்க பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன, நீங்க எந்த ஊரு, சிங்கிளா மேரிடா அன்மேரிடா அப்படி இப்படின்னு வந்து உங்களோட அப்படியே உங்களோட புத்தியை காட்ட ஆரம்பிச்சிருவீங்களே. நான் யாரா இருந்தா உனக்கு என்ன? என் பேர் என்னவா இருந்தா உனக்கு என்ன? என் பேர் என்ன தெரியுமா? முனியம்மா. வரட்டுமா?
Wow, nice name. ஆனா உங்க ஃபேஸுக்கும் உங்க பேருக்கும் சம்மந்தமே இல்லையே. ஆனா அழகா இருக்கீங்க.
ஆமா, நான் அழகா தான் இருப்பேன். பின்ன நான் அசிங்கமாவா இருப்பேன்? அழகா இருக்க கண்டு தானே வந்து காப்பாத்தினேன். சரி, இனிமேலாவது கேர்ஃபுல்லா இரு, ஓகேவா? சரி, உன்னை 2-3 டைம் இந்த பார்க்கில் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ அந்த பசங்க உன்ட்ட வம்புழுக்கவும் தான் வந்து அப்படி பேசிட்டேன். உன் ஃப்ரெண்டாக இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சாரி, மனுஷ. பாய். நாளைக்கும் இதே டைமுக்கு பார்க்குக்கு வருவேன். நாளைக்கு எனக்கு பார்க்குக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் வரணும், வந்து தான் ஆகணும். அதனால் நான் வருவேன். சரி, போயிட்டு வரேன். பாய்.
போயிட்டு வாங்க முனியம்மா.
ஏய், என்னோட பேர் ஆமாம் முனியம்மா தான். ஆனால் நீ முனியம்மான்னு கூப்பிடாத. ஸ்வீட்டாக குட்டிமான்னு கூப்பிடு. ஏன் முனியம்மான்னு கூப்பிடுற? அது மத்தவங்களுக்கு, உனக்கு இல்ல. ஓகேவா? சரி, நான் வரேன்.
ம்ஹும். சண்டைக்கோழி.
ஐயோ, இவன் நம்ம இனியாதானா? இல்ல பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? சரி, நம்ம கிளம்பி.
ஏ செயின், இந்த செயின் அந்த பொண்ணு தான் போட்டிருந்தா. பேர் என்ன போட்டிருக்கு? வாவ், இனியா. ஆனா முனியம்மாவா? இனியா சக்திவேல். பா, என்ன ஒரு காம்பினேஷன். இனியாங்கிற பேரை மாத்தி முனியம்மான்னு சொல்லிட்டு போறியா? வாடி வா, நாளைக்கு உனக்கு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இதோட வந்து ஃப்ளாஷ்பேக் முடியல. அதாவது எதுக்காக இதோட ஸ்டாப் பண்ணுறோன்னா, நிறையா அடுத்தடுத்த கேரக்டர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் வந்து சீன் வைக்கணும், அதுக்காக தான். நெக்ஸ்ட் ஒரு 3 எபிசோடுக்குள்ள எங்களோட ஃப்ளாஷ்பேக்கை பாதி பாதியாக போட்டு முடிச்சிடறோம். அடுத்தடுத்தது பார்க்கணும், அதுக்காக தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் வரைக்கும் இதாயிடுச்சு. இந்த ஃப்ளாஷ்பேக் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. இது வந்து ஓனா முன்னாடியே வந்து எங்கள் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு திங்க் பண்ண ஒரு கண்டென்ட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு திங்க் பண்ணியிருக்கோம். எப்படி இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து 3 எபிசோடுக்குள்ள பார்த்துடலாம். ஓகேவா? சரி, அடுத்தடுத்து சீன்ஸ் பார்க்கலாம். அடுத்து நம்ம மெயின் கண்டென்ட்.
என்னடி செல்லம், என்ன பேசுறீங்க? அப்பா கிட்ட என்ன பேசுறீங்க? சி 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 சி, என் பட்டு புள்ள, வயிறு புள்ள, இதழ் குட்டி, என்ன இங்கு வேணுமா? அண்ணன் எங்க போயிட்டான்? அம்மா அங்க. C, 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 C. ஆரிரோ ஆராரிரோ, இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவர் மழலையின் மொழி கேட்டு. ஓ தாயாக தந்தை மாறும் புது காவியம். ஓ இவன் வரைந்த கிறுக்கலில் இவளோ உயிரோவியம். இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கே ஓர் உயிரானதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ, இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவன் மழலையின் மொழி கேட்டு.
அம்மாவா? அம்மா கிட்ட போகணுமா? சரி, அம்மாட்ட போவோமா? அம்மாவும் அண்ணனும் கிச்சன் ரூம்ல இருக்காங்க, வாங்க அங்க போலாம்.
வெளியில அம்மா அடிச்சிருவேன். என்ன ஐஸ் வச்சிட்டு இருக்கியா? இறங்குடா கீழே. உன்னை இந்த ட்ரெஸ்ஸை நான் போட சொன்னனா? அடேய் அடே, ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்க. என்ன உன்னை நான் பாட்டெல்லாம் பாடி எனக்கு ஒன்றும் ஐஸ் வைக்க சொல்லலை. இப்போ இறங்கி வெளியே போறியா இல்லை அம்மா அடிக்கவா? என்ன ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிற எழில் குட்டி. எழில்!
அச்சோ, ஏன் செல்ல குட்டிக்கு இல்லாததா? டேய், ஆடிப்பம் பாத்துக்கோ. அப்புறம் எதுக்குடா முத்தம் கேட்ட? எழில்மா, நீ சரியான ஆளுதான், நிறைய கத்து வச்சிருக்கடா. I love you too N but. அட வாங்க. ஓய் குட்டிமா, இதழ் குட்டி,
என்ன பண்றீங்க அம்மாவும் பையனும்? இன்னும் சமைக்கலையா?
சமைக்க தான் வந்தேன். அதான் உங்க உத்தம மகராசன் எங்க என்ன சமைக்க விடுறான்? இது மேலே ஏறி நின்னுக்கிட்டு அம்மா அம்மாங்கிற பாட்டு பாடுறான். மதர்ஸ் டேக்கு முத்தம் கொடுக்குறான். முடிஞ்சு போனால் மதர்ஸ் டேக்கு இப்பதான் முத்தம் கொடுக்குறான். என்ன பண்றேனே தெரில. என்னங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவனை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துருங்க.
வந்து விழுகின்ற மழை துளிகள் எந்த இடம் சேரும் யார் கண்டார்?
அச்சோ, ஏ அவன் சும்மா சொன்னடா.
ஏ எழில், அப்படிலாம் பேசக்கூடாது. அப்படிலாம் இல்லம்மா, யார் சொன்னது குட்டி பாப்பா வந்தனால தம்பியை கண்டுக்க மாட்டேங்கிறோன்னு? இங்க பாரு, அம்மாவுக்காகட்டும் அப்பாவுக்காகட்டும், அப்பாவை கூட விட்டுருங்க, ஆனா அம்மாலாம் அப்படி இருக்கவே மாட்டாங்கம்மா. உங்க அம்மாக்கு இது என்ன, இன்னும் எத்தனை குழந்தை வந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம குட்டி பாப்பா மாதிரி இன்னும் எத்தனை பாப்பா வந்தாலும் சரி, அம்மாவுக்கு என்னைக்குமே ஃபர்ஸ்ட் செல்லம் நீங்க தான்மா. அம்மா ரெண்டு குழந்தைங்களையும் மாத்தி மாத்தி பார்க்க மாட்டாங்க, ரெண்டு பேருமே ஒண்ணுதான், சரியா? இப்ப என்ன, இதழ் பாப்பாவை நான் தூக்கி வச்சிருக்கேன், அம்மா உங்ககிட்ட தானே கொஞ்சம் விளையாடிட்டு இருக்காங்க, சும்மா சொன்னாங்கம்மா. அப்படிலாம் அம்மா பேசக்கூடாது. அம்மா பாவம் தானே, அம்மா மூஞ்சி பாருங்க
அப்படியா?
ஆமா செல்லம், அம்மாக்கு உங்க மேல பாசம் இருக்குங்க, பாருங்க அம்மா மூஞ்சி.
மூச்சுப்பட்டா நோகும் வந்து மூச்சடக்கி முத்தமி.
சாரிலாம் வேணாம், அம்மா அப்படிலாம் நினைக்க மாட்டேன். அம்மாவுக்கு நீங்களும் ஒன்று தான், நம்ம குட்டிமாவும் ஒன்று தான். ஓகேவா? அழுகக்கூடாது. எதுக்கு அழுகுறீங்க?
ஏன்டி மூஞ்சி இப்படி வச்சிருக்க? அதான் அவங்க நடிச்சிருக்காங்கன்னு தெரியுதுல. உன் பிள்ளைக்கு சிரிப்பு பத்தியா?
இல்லைங்க, ஒரு நிமிஷம் எழில்குட்டி சொன்னதை நினச்சி பார்க்கும்போது அப்படி தான் இருந்திருப்பணும்னு தோணுது. ஏன்னா நம்ம இதழ் பாப்பா வந்ததுக்கப்புறம் நான் எழில்குட்டி கண்டுக்கிறது இல்லைங்க, அதான் உண்மை.
ஏய், அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது சரியா? லூசு மாதிரி பேசிட்டு இருக்காம சமைக்கிற வேலை. எழில்மா இந்தாங்க இதழ் பாப்பா அப்படி கொண்டுட்டு வெளியே போங்க. பக்கத்து வீட்டுல அந்த ஆன்ட்டி கூப்பிட்டாங்க, அப்படி போய் அந்த பாப்பாங்க கூட விளையாடுறீங்களா? போய்.
ம்.
என்னடி இந்த சர்வ சாதாரணமான விஷயத்துக்குள்ள இப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன கவி?
இல்லைங்க, இன்னைக்கு எழில்குட்டி சின்ன வயசுலேருந்து கேட்குறத நாளைக்கு கொஞ்சம் பெரிய பையனாக ஆனதுக்கப்புறம் என்னை பார்த்து கேட்டானா நான் அவனுக்கு எப்படிங்க பதில் சொல்லுவேன்? அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சுங்க. என்றைக்குமே ஒரு தாய் தனக்கு எத்தனை பிள்ளை இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒரே கண்ணாக தான் பார்க்கணும். இந்த பிள்ளை பெருசு அந்த பிள்ளை பெருசுன்னு வந்துட்டா அது தேவையில்லாத கஷ்டங்களை கொண்டு வரும்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பையன் அப்படிலாம் கேட்க மாட்டான். அதாவது பிள்ளைங்க பேசுறதாகட்டும், அவங்க நடந்துக்கிற ஒரு செயலாகட்டும், எதுவுமே நாம கற்றுக் கொடுக்கறதான், புரியுதா? நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதோ இல்லை கெட்ட விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதோ எல்லாமே நம்மளோட பேரண்ட்ஸான நம்மளோட கையில் தான் இருக்குது, ஓகேவா? நம்ம பையன் அப்படிலாம் எதுவும் பேச மாட்டான், எதுவும் கேட்க மாட்டான். ப்ளீஸ் ஃபீல் பண்ணாத, ஓகேவா? என்னை பாரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காக டென்ஷன் ஆகிட்டு இருந்தா எப்படி? சரி, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நேற்று ஆஃபீஸில் தமிழ் என்கிட்ட நல்லா பேசினான்.
என்னங்க சொல்கிறீங்க?
நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சு கவிமா. இன்னும் கொஞ்சம் பேசுனா மனசை மாற்றிடலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, பேசலாம். சரி அது இருக்கட்டும். சரி சரிடி.
ம்.
சரி க்ளீன் வச்சுக்கோ, அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். எப்படி? அவ்வளோ பயம். I love you.
I love you Doda my Chezhiyan மாமா.
கடிவாளமில்லாத காற்றாக நான் மாற வேண்டாமா வேண்டாமா? அதிகாரம் இல்லாத ஊர் பார்த்து குடியேற வேண்டாமா வேண்டாமா? கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேட்டும் முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும்.
அடியே, என்னடி பண்ணிட்டு இருக்க? வேலை பார்க்க விடுறி. முடியாது.
சரி, நீ என்னை வேலை பார்க்க வரலைன்னாலும் பரவாயில்ல, அந்த சிப்ஸை எடுத்துகிட்டு போறியாங்கிட்டு. எட்டுடி, ஏன்டி இப்படி படுத்துற?
முடியாது, என்னை விட உனக்கு வேலை அதிகமாக போச்சா, அதனால தான் உன்னை பார்க்க வச்சுட்டே சிப்ஸ் சாப்பிடலான்னு.
ஓ முருகா, ஏன்டி இப்படி என்னை படுத்துற கடவுளே. ஆஃபீஸ் போனால் அங்கே போய் டொயின் டொயின்னு ஓய் ஓய்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது. ஐயோ கடவுளே, என்னால் முடியல இவளை வச்சுட்டு.
மிதுனே, ஏய் மிதுன், சாப்பிடவா?
ஆ, ஏதோ வரமா.
அத்தை, அவர் அப்பவே சாப்பிட்டுட்டாரு, நீங்க சாப்பிடுங்க அத்தை.
ஏய்
நீ சாப்பிட்ட, நீ பேசாம இரு.
அடியே, எனக்கு பசிக்குதுடி.
பசிச்சா அப்புறமா சாப்பிட்டுக்கலாம், நீ சாப்பிட்ட, அமைதியா இரு. அத்தை, அவர் சாப்பிட்டுட்டாரு அத்தை, நீங்க சாப்பிடுங்க அத்தை. ஆ சரிம்மா.
ரைட்டு, இன்னைக்கு ஏதோ முடிவோட தான் இருக்க, அப்படித்தானே?
ஆமா, இப்பெல்லாம் வர வர என்னை கண்டுக்கிறதே இல்லை. என்ன எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடிடுறது, இங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து. அதனால இன்னைக்கு உன்னை ஆஃபீஸ்க்கும் போக விட மாட்டேன், ஹவுஸ் ஒர்க்கும் பண்ண விட மாட்டேன், எந்த ஒரு ஒர்க்குமே உன்னை செய்ய விட மாட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாக என் கூட தான்.
ஓஹோ, அப்புறம் நான் கண்டுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, தாங்க மாட்டேன் தெரியும்ல?
அதான் அதையும் பார்த்துருவோம்.
சரிடி, பார்த்துருவோம்.
என்ன இங்கே வா.
அடியே
ஷூ, என்ன உனக்கு ரொம்ப தான் கொழுப்பாயிருச்சு. உன்ன மவனே, இன்னைக்கு உனக்கு மதி யாருன்னு
மது, வேணா, விளையாடாத.
அப்படித்தான் விளையாடுவேன். உன்னை இன்னைக்கு தலகாணி வச்சு கொல்லல, என் பேர் மது இல்லடா.
ஓ, கொன்றுவியா? சரி கொல்லு. வலை என்ன? ஆ
ஏய் என்னடா நீ, நான் விளையாண்டா?
அது எப்படி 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 நீங்கள் விளையாண்டா விளையாட்டு, நாங்கள் விளையாண்டா உங்களுக்கு ஆ எப்படி என்ன?
இதுவும் இதெல்லாம் தப்பு, நீ தள்ளு.
ஓஹோ, தப்பா?
ஒவ்வொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய். முதலில் என் கண்களை, இரண்டாவது இதயத்தை, மூன்றாவது முத்தத்தை. ஹே முத்தத்தை. ஹே.
ஐயோ, இப்படி ரெண்டு பிள்ளைகளை என்கிட்ட விட்டுட்டு என்கிட்ட போயிட்டாளே. அடியே, என்ன மச்செல்லாம்? அச்சோ, பாத்ரூம் வருதா? அடியே, ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியல? இப்படி ரெண்டையும் என் கையில கொடுத்துட்டு ஒன்றுனா பாத்ரூம் வருதுங்குது, இன்னொன்று பாலு பாலுங்குது. ஏண்டி ஏண்டி இப்படி என்னை பாடாப்படுத்துற?
ஏய், என்ன புள்ளைய பெத்துக்க மட்டும் தெரியுது, புள்ளைய பாத்துக்க முடியாதா? பாத்துக்கோ, இன்னைக்கு எனக்கு ரெஸ்ட். இன்னைக்கு பூரா பாப்பாங்கள நீ தான் பாத்துக்கோ.
அடியே, உன்னை வச்சே மேய்க்க முடியலடி, இதுல ரெண்டு நான் என்னடி பண்ணுவேன்?
ஏண்டா, ஆபீஸ் போற ஒரு வாரமும் நான் தானே பாத்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் இருக்கீல்ல, இன்னைக்கு ஒரு நாள் நீ பாத்துக்கோ. உனக்கு காலையில எந்திரிச்சு டிஃபன் செஞ்சு கொடுத்து, மதியானம் சாப்பாடு செஞ்சு கொடுத்து, மாமாவுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து, உன் தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பி, அதுக்கப்புறம் இவளுங்க கூட எல்லாத்தையும் நான் மாரடிச்சு எல்லாம் பண்ணி நான் கஷ்டப்படுவேன். நீங்க நோனாப்ல ஒரு நாள் லீவ் எடுத்து வீட்டில் அப்படியே சொகுசா தூங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு ஒரு நாள் ரெஸ்ட் வேணும். ஸோ இன்னைக்கு பூரா இந்த ரெண்டு பிள்ளைங்களை நீ தான் பாத்துக்கோ. சத்யா குட்டி, சாரா குட்டி, இன்னைக்கு ஃபுல்லா அப்பா உங்களை பார்த்துப்பாரு. அம்மாக்கு இன்னைக்கு ரெஸ்ட். ஓகே வட்ட.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நீ சொன்னாலும் சொல்றேனாலும் உன் மூஞ்சி காமெடி பண்ற மாதிரி தான் இருக்கு. அதனால உனக்கு வடிவேல் டைலாக்ல செட் ஆகல, பாத்துக்கோ. இன்னைக்கு ஒரு நாள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம். சரிடா புருஷா, பாய்.
என்ன நேகா குட்டி இப்படி வந்து அப்பா கிட்ட ஓட்டிக்கிட்டீங்க? அம்மா எங்க போனா?
அம்மா வெளியே.
எதுக்கு வேண்டுதலா? ரூம்குள்ள வரக்கூடாதுன்னு ஏதாவது வேண்டுதலா? என்னவா அப்பாக்கும் பிள்ளைக்கு? வாங்க மேடம். ஏன் உங்களுக்கு ரூமுக்குள்ள வர்றதுக்கு உத்தரவு கொடுக்கணுமா? என்னவா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் இனியாவை பற்றி திங்க் பண்ணிட்டு இருந்தேங்க. இனியாவை பற்றி திங்க் பண்ணிட்டு இருந்தியா? என்ன?
அது ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் அவளுக்கு யாருமே இல்லாமல் ஒரு அனாதையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டா. இப்போ தான் நம்ம சொந்த பந்தம்னு எல்லாமே இருக்கோம்ல, அதனால் அவளுக்கு ஏன் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது?
ஒரு பொண்ணுக்கு 1000 சொந்தம் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தன் புருஷன்தான் அவள் பெருசாக நினைக்கிற சொத்தாக இருக்கும். ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு பொண்ணுக்கு என்னதான் சொந்த பந்தம் இருந்தாலும் தனக்கே தனக்குன்னு சொந்தமாக இருக்கிறது தன்னோட புருஷன் மட்டும்தான். அதனால் அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவ்வளோதானே, ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அமைச்சு கொடுத்துடலாம். ஓகே.
என்னடி வாயாடி அப்படியே உங்கள் அப்பா கிட்டே ஒட்டிக்கிட்டு நிற்கிற? என்னவா? சரிம்மா தாயே, நான் ஒன்றும் பேச.
பவி, ஆ அபி.